அனைவருக்கும் எங்கள் செட்டு குழுவின் சார்பாக சிறுவனின் முதல் வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இருந்தாலும் என்னுடைய என்னுடைய பெயர் நல்லறம பாலன்.
ஆ நீங்க யாரு? உங்க பேர் என்ன? நல்லாரா பாலன்.
நல்லறம பாலனா இருந்தாலும் என்னுடைய நாடு நகரமோ நாகலோகம்.
சரி, நாகலோகம்.
இப்ப எங்கே செல்வனும்?
செல்ல வேணும்.
எங்கே செல்ல வேண்டும்?
எங்கே செல்ல வேணும்? ஆமா, வைகுண்டம் செல்ல வேணும்.
வைகுண்டத்திற்கு, மந்தரகிரி மலைக்கு,
ஆ
உதயகிரி சீத்தகிரி மலைக்கு, இரண்டு மலைகளுக்கும் காலில் யாரா இருந்தாலும் என் காலுக்கடியில் பூந்துதான் போக வேண்டும்.
உதயகிரி. ஓ, உங்க கால்கடியில பூந்து தான் போகணும்.
ஆமா, யார் வருவார் என்று பார்ப்போம்.
சரி, பார்ப்போம். ஆ ஆமா.
ஆ
அதனால இன்சர்ட் ஆனிச்சு, இது ரீடே ஆகலை.
நாகமலை தோகமலை இந்த உப்பரிக்க மலையாக வரும் பொழுது சங்கத்து வாரிக்கு போகலாம் என்று அந்த மலைக்கு ஒரு கால் இந்த மலைக்கு ஒரு கால் வைத்து யாரோ ஒருவன் நின்று கொண்டிருக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ யாரடா நீ?
நீ யாருடா?
நீ யாரடா சிறுவனே?
நீ காலை எடு, நான் அதான் சங்கத்து வாரிக்கு போக வேண்டும்.
உனக்கு உயிர் மீது பயம் இருந்தால், ஆசை உயிர் வேண்டும் என்றால் என் காலுக்கடியில் பூந்து செல்ல வேண்டும்.
அவ்வளோதான் முடிஞ்சு. கேமரா போலி கேமராலே எதுவுமே
காலுக்கடி
ஆமாம்.
எடுக்க மாட்டேங்குது.
சத்திரை குலத்தில் பிறந்தவன் நான்.
ஆ
ஒரு பொழுது ஒருத்தர் கால்கள்ல பூந்து போக மாட்டேன். எர்ரா கால நான் சங்கத்து வாரி போனோம்.
சத்திர குலம் சொல்கின்றியே, உன்னுடைய தாய் தந்தையார்?
ஆ ஏய், நீ ஒரு மலைவாசி, உனக்கு சொல்ல முடியும் எனக்கு அவசியம் கிடையாது.
ஆ ஆ நீ சொன்னால்தான் உனக்கு பலி, இல்லை என்றால் பார்க்கலாம்.
வழி விடமாட்டையா? பார்க்கலாமா? கொண்டாரு பாராய் வாடா.
மறுபடியும் ரீ இன்சர்ட் ஆகும்.
இதனால் ஆச்சரியமாக இருக்கிறது.
ஆ
இருவருமே சண்டை செய்யும் பொழுது என்னுடைய பானம் பட்டு அவருடைய பாதத்திலே மலராக தூவுகிறது.
ஆ ஆமா.
அவருடைய பானம் என் பாதத்தில் பட்டு மலராக தூவுகிறது.
ஆ ஆ
ஒரு இடத்தில் சண்டை செய்வதாக இருந்தா குலம் கோத்திரம் அறிந்துதான் சண்டை செய்வேனோ.
இருந்தால் ஆமா.
அதுதான் குருநாடு குருகுலம் சரியான சந்திரகுலத்தில் பிறந்தவன் நாங்கள் ஒரு அர்த்தம்.
ஆ ஆ ஓய், நீ யாரடா நீ?
அதனால ஏய், யாரா நீ?
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
என்னடா
நான் யார் தெரியுமா?
யாரா இருந்தா என்ன சொல்றா பாப்போம்.
சுபத்திரைக்கும் அர்ஜுனுக்கும் பிறந்த நான் வீரபால அபிமன்னன்.
ஆ நான் அர்ஜுனனுக்கும் நாகக்கண்ணிக்கும் பிறந்த நல்லறவ பாலன்.
சத்தியமாக?
நிச்சயமாக.
அப்படியா?
ஆமா.
அப்படி என்றால் நீ எனக்கு அண்ணனா?
அப்படி என்றால் நான் உன்னை, நீ எனக்கு தம்பியா?
அண்ணா,
தம்பி தம்பி ஆ
மன்னித்து விடுங்கள். அறியாத புத்தியால் தெரியாமல் உங்களுக்கு சண்டை செய்து விட்டேன்.
இவ்வளவு அவ அதி சீக்கிரமாக எங்கே சென்று கொண்டிருக்கிறாய்?
இதோ சங்கத்து பாறையிலே மாமா கமலசுந்தரிக்கு எனக்கு திருமணம் நடந்தது என்று நான் அப்பொழுதே காத்திர திருமணம் செஞ்சேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனா இப்பொழுது அஸ்தாபுரத்தில் வந்த அரவக்குடி துரிய மன்னர் மகனாக விளங்கக்கூடிய லக்னகுமாரனுக்கும் கமலசுந்தரிக்கு திருமணம் செய்து வைக்கிறார் நமது மாமன் அந்த மாயக்கண்ணன்.
பெரியப்பா மக்கள்கள் ஆ சரி.
அதனால இப்பொழுது திருமணத்தை தடுத்து நிறுத்தி சுந்தரியை நான் மணமுடிக்கலாம் என்று போய் கொண்டிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆமாம்.
ஆனால் ஒருவருக்கு இருவர் வாருங்கள் போகலாம்.
ஆ
போட்டு உட்காருங்க.
வாடா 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 மகனே.
மரத்து மேல காக்கா
வாடா வாடா வாடா. மகனே கல்யாணம் போலாம்டா.
ஆலா மரத்து மேல காக்கா.
மகனே
எல்லாம் போயிட்டாங்க.
ஏ அப்பா,
ஏண்டா கண்ணு?
சேனல்காரங்க எந்திரிச்சா ஆளு
ஏ எங்கதான் யாரையும் காணோம்.
ஏ இருக்கிறாங்கடா.
இவங்கதான் நம்மளை கையில காப்பாடுவீங்க.
ஆமா ஆமா.
ஏதா
சரி கல்யாணம் போலாமா?
ஏன்டா போய் மொத்த புண்டையா தீக்குதா
ஏய் அதெல்லாம் புடிங்கிட்டாதான்
ஆளு?
நாங்க உட்காந்து சரி போலாமா?
ஏன் போய் பைத்தியக்கார புண்டையா தீக்குதா?
என்ன பண்ணட்டும்?
இப்ப எங்க போதும்
கல்யாணம் போலாம்டா.
கல்யாணமா?
ஆ
என்னப்பா அம்மா இருக்கும்போது எதுக்கு நீ கல்யாணம் பண்ற?
ஏய் ஏ உனக்குடா.
எனக்கு சரி வாடா போதும்.
ஆ சுந்தரி கல்யாணம் பண்ணணும்டா.
ஏ துண்டலி எனக்கு தானே?
உனக்கு தானே.
சரி வாடா.
வரவிடு போடா.
ஏ பொண்ணங்கடா.
ஏன் வருதா? ஏய் உட்கார்றா. இந்த மகனெல்லாம் பேசுனா என்னடா பண்றது? ஏய் உட்கார்றா. ஏய் உட்கார்றா.
ஏய் அவதானே போறவ.
ஏண்டா ஆமா.
அந்த பொண்ணுங்களா இதுங்களா? டேய் அப்பா, இவதான் கட்டிக்கு போறவ.
ஏண்டா ஏய், இவதானே கட்டிக்க போறவன்.
இவங்க அம்மா எங்கதா?
இது அம்மா வருவா.
எங்க போயிட்டா?
ஒழிக்கிறால உக்கார மூடிட்டு.
அவெல்லாம் போயிட்டான்.
ஏ உங்க அப்பா எங்கதா?
ஆ கொப்ப இருக்கிறா அப்படி.
உங்க அப்பா எங்க? எங்க அவன்?
அண்ணா வா.
அவங்க அம்மா பக்கத்துல போய் நில்லுடி, நானும் மாமி.
அடா வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். ஆஹா பிரியமண்ணா,
ஆமா, ஏய் இவன்தான்
ஏ தாண்டா உன் மாமனாரு.
மருமகனே வாழ்க வளமுடன் இருப்பாய்.
இது வா வா இதோ மாமா புண்ட.
ஏய் மாமனாரு
ஏய் மாமன்பா மாமன்,
மாமதான் அது.
ஏ இதுதான் மாமியாரு.
அறியாம கண்ணன்,
பொண்ணு கொடுக்குற மாமனாரு.
அறியாம கண்ணன் உன்னுடைய மாமனார் அப்பா.
அது இதாம கண்ணா வந்தாச்சு எங்க?
ஆமா, என் மனைவி இங்க இருக்கிறார் பார்.
ஏய் ஏய் இவதான் வேணாம், அவன் நல்லா இருக்குது, அவளும் வந்துடலாம்.
ஏண்டா என்ன என்ன கண்ணு? டேய் மாமியார் போய் எப்படி கட்டுவான்? அருவு கட்டவன.
டேய் இல்லைன்னா நீ இவனை கத்திக்காத, நான் அவனை கத்திக்கிறேன்.
ஏ மாமியார் கட்டக்கூடாதுடா.
நீ என்னதான் பத்தி சொல்லத?
புள்ளைதான் கட்டணும், மாமியார் கட்டக்கூடாது, தப்பு.
இவன் கத்திக்குமா?
மாமா இவ்வளவுதான் தாலி கட்டணும்.
மருமகனே, இதுதான் மணப்பெண், இது என்னுடைய மனைவி அப்பா, லட்சுமி உன்னுடைய மாமியார்.
ஏய் என்னடா உனக்கு செங்குத்தா நிக்குது?
ஏண்டா என்னடா செங்குத்தா நிக்குது? டேய் தாலி கட்டு நேராச்சுல கட்டலாம். டேய் தாலி ஜனம் போய்
பொதுவேளை அந்த திம்மிசி கப்பு மாதிரி இருக்குமா, அது போட்டுருப்பாதா?
அதெல்லாம் டேய் அது ஆண்டவர் கொடுத்தது.
ஐயா ஏ நம்ம அம்மாவுக்கு எப்படிதான் இருக்குது?
ஆமா, அது நீ பண்ண வேலை
ஏய் அம்மாவுக்கு இப்படியே இருக்குது.
இல்ல, நீ உங்க அம்மா பண்ணது நீ உட்காரு.
ஆனா பிரியமண்ணா,
கல்யாணம் பண்ணி என்னதான் பண்றது?
ஏய் கல்யாணம் பண்ணா ஆணும் பொண்ணும் ஒன்னா சேரணும்டா.
ஆனா புரிய பிரியமண்ணா, பிரியமண்ணா, உன் மகன் இப்படி பேசுகிறாரே, என் மகளை வைத்து எப்படி வாழ்க்கை செய்வார்?
ஒன்னா எப்படி?
அனைத்தும் தெளிவாக சொல்லி செய்கிறேன் மாமா.
டேய் டேய் இவன் என்ன இப்படி கேக்குறான்? பொண்ணு வேணா புண்ணி வேணா போடா போடா போடா.
அட நீ பேச வேண்டாம்.
ஏய் அற வண்டி உக்கார நேரம்.
ஏன்னா நான் இருக்கு அளவுக்கு எத்தனை பொண்ணு இருக்குது?
பரவாயில்ல உட்கார்றான்.
ஓடிக்கிறீங்க
ஏய் நீ ஏன்டா உழுந்து? ஏ நான் உளுந்துட்டு ஏன்டா கிறுக்கு முந்தைய சிரிக்கிற? பாதா
வேற நல்ல மரம்.
ஏனப்பா பிரியமண்ணா, அமர்வதற்கு கூட தெரியவில்லை, திருமணத்தை போய் செய்து.
ஏ அதுக்குதான் கில்ல ஓ ஓகே கில்லுதாதா
டேய் அடிச்சு விடும் தாயே.
கில்லுதாதா?
அது தொட்டு பாக்குறாடா, ஆச்சா தொட்டு பாக்குறான்.
எங்க கிண்ணி
ஏனப்பா பிரியமண்ணா, அமர்வதற்கு கூட தெரியவில்லை, திருமணம் செய்து என்ன செய்ய போகிறார்?
மாமா தெரியாத பையன்.
சரி ஆகட்டும்.
கில்லுதாதா?
கில்லுதாதா?
பூமாச்சி பக்கத்துல போய் நில்லு போ.
நீ அதுக்குதாதா மவுத்து மேல இருக்குதாதா?
அவங்க தொட்டு பாக்குறான்.
மூச்சு பாக்குதாதா?
சரி சரி இருக்கட்டும். பெருமை முகத்தை முடிகிறது, திருமண வேலை நடக்கட்டும்.
ஆகட்டும்.
ஆ
டேய், கல்யாணம் பண்றா நேராச்சு.
இதுதா
ஏ அது பாக்காதா, மாமியார் பாக்காத, பிள்ளை பாடுறா.
நீ எங்க அம்மால வாத்தா, நான் வாக்குதாதா?
அதுக்கு தாண்டா கட்டி வைக்கிறேன். டேய் தாயேரி,
ஏதோ நாலு பேர் போன இடத்த கல்யாணம் பண்ணீங்க.
ஏய் நீ தொடர்க்கு உத மாட்டேங்கிறதா?
அதான் அதுதான் நடக்க மாட்டேங்குது.
இவ ஊதுதாதா?
டேய்
போடு.
ஐயோ ஐயோ என்னதான் அடிக்குதா?
டேய் ஒண்ணு வேண்டாம், கட்டுற தாலி கட்டுற முன்ன நேரமாகுது.
தாலி எங்கடா தாலி?
தாலி தான் தரேன்டா.
நீ கொண்டாதா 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 கத்தன் கொண்டா.
எங்கடா ஈர காணோம்? இந்தாடா கட்டுறான். டேய் அடிக்கிறா
ஏப்பா அது மாமியாரப்பா, என்
எதுக்குடா தாலி கட்டுற?
பிள்ளை கட்டுற மாமியார் கட்டுற தாயலி.
மகள் எங்க இருக்கிறா?
இவனுதா
இந்த பிள்ளையெல்லாம் பெத்த நேரம் ஏன் துடு துடுவாட்டு போய் நான் தூக்கு போட்டு
எதுக்கு தாலி கட்டுற?
ஏ ஏப்பா துரியமண்ணா, என் மகளுக்கு தாலி கட்ட சொன்னா என் மனைவிக்கு தாலி கட்ட போகிறாரே உன் மகன்.
எப்படிதான் கத்துறது? டேய் அப்பா, இது எப்படி கத்துது?
ஏண்டா
இது எப்படி கத்துது?
இப்படி ஒடிச்சு இப்படி கட்டணும்டா.
கத்தி புத்து
கட்டி விட்டு ரெண்டு பேர்த்தையும் ஒரு ரூட்ல விடுவோம்.
ஒரு ஊர்ல என்ன புண்டி கொடுக்குது? அத்தனை ஊர்ல இருக்கும்போது
இல்லடா, ரெண்டு பேர்த்தையும் ஒரே ரூம்ல விடுவோம்.
ஒரு ரூம்ல ஒரு ரூம்ல விட்டு என்னதான் பண்ணுவ?
ஏ ரூம்டா பைத்தியக்காரன்.
அதான் டேய், ஒரு ரூம்ல விட்டு என்னதான் பண்றது?
ரெண்டு பேரும் பிரசவம் பண்ற ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும்.
சந்தோஷமாவா? டேய் இதெல்லாம் எனக்கு வேணாம், கம்ம நீயே கட்டி போட்டு சந்தோஷமா இருடா.
டேய் அதுக்கு நீ தாண்டா வேணும். உட்கார்றா.
டேய் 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 நான் தாலி கட்டி போடுறேன், இவன் நீதான் போகுது.
டேய் நான் எப்படி பண்றது?
டேய் நீ தானே பாத்துக்குதோம்.
பாத்துக்கணும்.
பாத்து பத்திரமா பாத்துக்கிறேன்டா, விடுறான். டேய் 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 டேய்
ஏய் ஏய் ஏய்
எப்பதான் தாலி கட்டுற? ஏண்டா
முன்னாடி வச்சு கட்டுற தாயலி மவன.
ஏய்
ஏய்
ஏய் யாராவா நீடா?
ஏய் ஏய் ஏய்
ஏய் யாராவா?
துரியோதனா,
அபிமன்னா
டேய் டேய் யாராவா குண்டு
பெரியப்பா,
என்னடா
முண்டா யாரா நீ?
ஏய்
திருமணத்துல வந்து இந்த மாதிரி பண்றீங்க, பரவாயில்லையாடா?
டேய் அண்ணனா, டேய் தம்பிடா,
அண்ணன் நான் இருக்கும்போது தம்பி
டேய் பாரா காத்து வாசி முண்டா யாராவா?
தம்பி மாமா, இது உனக்கு நியாயமா?
அதாவது அபிமன்யா, எதை நியாயம் என்று கேட்கின்றாய்?
ஏனென்றால் சுந்தரி நானும் அதாவது அப்பொழுதே காந்தர்வ திருமணம் செய்தோம்.
ஆ
இருவரும் மனதால நாங்கள் ஒருவருக்கு ஒருவர் என்ன அதாவது நினைத்துக் கொண்டிருக்கிறோம்.
சரி
அப்படி இருக்கும் பொழுது இந்த லக்கினகுமாரனுக்கு எப்படி நிச்சயம் செய்தாய்?
அபிமன்யு, உன் தாய் என் தங்கை முறையாக வந்து பெண் கேட்டிருந்தால் பெண் கொடுத்திருப்பேன்.
சரி, ஆ
கேட்க மறுத்து விட்டால் வெளியே வந்து பெண் கேட்க நிச்சயம் சம்மதம் பெற்றேன். திருமணத்திற்கு திருமணத்தில் சகையர்கள் வெளியே போய் விடுங்கள்.
டேய் மாமா, போதாதா போதாதா அவன.
மாமா, ஒரு பொழுது முடியாது. நான் திரும சுந்தரியை திருமணம் செய்து விட்டு தான் போவேன்.
ஏய் ஏய் மொன்ன புண்டா அவன்.
ஒரு காலம் முடியாது. இலக்கணத்தை மாமிக்கு தான் திருமணம்.
ஏய் அவன் எனக்கு தான் அவன் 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 என்னடா வந்து கேக்குறான்?
இப்ப உனக்கு தான்ப்பா என் பொண்ணு. உனக்கு தான் பொண்ணு. அது சும்மா போயிருவான்.
போய் வாதான்
ஆ, உனக்கு தான் என் பொண்ணு.
அண்ணா, திருமணம் எப்படி செய்வது என்று உனக்கு தெரியவில்ல.
அவனா?
ஆ
அதனால இப்ப நான் தாலி கட்டுற பாரு, இத பாரு, அப்புறமா நீ தாலி கட்டு.
ஆ இந்த கத்துடா கத்துடா.
ஆயிரம் திருமண பெரிய விளக்கு ஏத்தி திருமணம் செய்வார்கள்.
ஆ
பெரிய விளக்கு ஏத்தி.
டேய் டேய் தம்பி, நீ கத்தது வந்து நான் கத்துத.
ஓய், ஆ சரி,
வீட்டுலதான். அட கட்டலாம்டா.
ஏ அப்ப நீ ஏன் ஊம புண்டையா நிக்கிற?
ஏய் கட்டி போட்டாங்களா என்ன பந்தகால?
அவன் பாரு என்னது அது?
ஏ அங்க போ, பக்கத்துல போ, பக்கத்துல போ.
திருமணம் செய்தார்களே ஒரு பொழுதாகவே.
ஏ மாமா பக்கத்துல போ.
என்னது அது?
மாமா போ, தாலி கடியா. கை தட்டுங்க, கை தட்டுங்க.
ஏய் கட்டி போட்டாங்க பேச நினைச்சு மண்டா.
கை தட்டுங்க. என்ன கல்யாணம் பண்ணி உள்ள போறான்.
அந்த திரும்ப உட்காரு.
என்னடா அவன்?
தள்ளிவிடு.
ஏய் ஏன்டா அப்படி துப்புறான்?
தம்பி
ஏய் அப்பா, ஏய் ஏய்
அண்ணா, அண்ணா
ஏய் டேய் அபிமன்யா,
ஏய் மொன்ன புண்ட, ஏய் அப்பா,
அண்ணா அண்ணா எந்திரிண்ணா,
என் மகன்
ஏய்
அண்ணா எந்திரிண்ணா,
அடிக்காதடா.
டேய் டேய் ஐயோ புண்டதே என்ன அடிக்கிறாங்கடா, என்னடா
அண்ணா அண்ணா
என்ன கட்டி
பார்த்து நிக்கிற?
எந்திரிண்ணா, அண்ணா
போட்டாங்களா?
ஏய் மாமா, டேய் திருத்து புண்டதே, இங்க வாடாங்க, ஏய் வாடா.
எந்திரிண்ணா. நீ எங்க நான் வர படக்குன்னு வாரி பண்ணலாம்.
கைமண்ணா கைமண்ணா
அண்ணா அண்ணா அண்ணா
ஏய் தம்பி, டேய் நீ என்ன அம்மா அண்ணான்னு ஓங்குற? யாராடி
அண்ணனா நானு, நீ அண்ணன் எனக்கு, நீ தம்பி, நான் தம்பி.
கைமண்ணா கைமண்ணா.
ஐயோ
ஏன்டா போல படிக்குதா
அண்ணா, ஏனா?
உன்னை பார்த்தா எல்லாம் அப்படித்தான்டா
அண்ணனா?
ஆ ஆமா,
இருக்குது. டேய்
டேய் தம்பி, டேய் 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 அவன் என்ன உடச்சு புத்தானா அவன்?
ஓய்
ஏப்பா ஏப்பா
ஆயிரம் தான் இருந்தாலும் ஆ
டேய் ஆயிரம் தான் இருந்தாலும் ஏ அப்ப வேலை திருத்து புண்டை நீ பேசாதடா.
அபிமன்யா, அபிமன்யு என்னதான் இருந்தாலும் துரியனுடைய பெரியப்பா ஆயிற்று அல்லவா?
ஆமா ஆமா ஆமா, அதான்
அதனால கட்டி வைத்து திருமணத்தை செய்தால் முறையில்லை.
அவுத்து அவுத்துட்டு
கட்டை அகற்றி விடுங்கள்.
போப்பா பெரியப்பா.
அண்ணா. ஏனா சொல்லுண்ணா,
டேய் இவன் சரியான திருத்து புண்டை, எங்க அப்பா கேன புண்டை. அப்பவே சொன்னா அவன் பேச்சு கேட்காதுன்னு.
ஆயிரம் தான் இருந்தாலும் அந்த வசனத்துக்கு பேசி நான்
ஆயிரம் தான் இருந்தாலும்
அண்ணன் தம்பிங்க.
சோத்த முடிக்கிறேன்.
ஆ ஆயிரம் தான் இருந்தாலும் அண்ணன்
முதுக்கிறக்கே பாக்குற.
ஏ
தம்பிங்க.
என்ன பண்ண சொல்லுவ?
சொல்றா.
ஆயிரம் தான்
ஆயிரம் இருந்தாலும் அண்ணன் தம்பிங்க.
ஆ ஆ
இருந்தாலும் நான் அண்ணன், நீ தம்பி.
ஆமா ஆமா.
ஓ, நீ பெரியப்பா மக்களுக்கு சித்தப்பா மக்க ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம பங்காளிங்க,
ஆ ஆ
ஆமா.
அண்ணன் தம்பிங்க.
ஆ
ஆ
இப்ப பாலா சமிதியில பத்து பேருக்கு மத்தியில ஆயிரம் திருவிளக்கு ஏத்தி என்னை எட்டி வச்சு மானப்பங்கு செஞ்சுட்டாலே அப்படின்னு சொல்றியா?
ஆ ஆ
ஆ
ஆமாடா ஆமாடா
வரல போயிட்டாரு.
அதான் தெரியாது.
ஆமாடா. ஓய்
அண்ணா நீ இங்க இரு. அரியா சுந்தரி.
ஏ இல்ல மிரட்டாதா மிரட்டாதா.
அபிமன்னா.
இன்னொரு தடவை நான் தாலி கட்டணும் அவருக்கு.
ஏய் இவன் பொண்டாட்டி ஆகி போயிட்டா.
ஏய் மனுஷாளுக்கு மாட்டாங்க.
ஆயிரம் தான் இருந்தாலும் ஆயிரம் தான் இருந்தாலும் நாங்க அண்ணன் தம்பிங்க பங்காளிங்க.
யார் ஒரு தான்.
சரி
இப்படி பாரா சமிதியில எங்க அண்ணனை எட்டி ஒதுக்கலாமா? ஏட்டி சண்டாளி.
அண்ணா, அறியாத புத்தியால தெரியாத தவறு செய்து விட்டேன், என்னை மன்னிச்சு விடுங்க.
ஆ இங்க பாரு, உன்னை சும்மா விடுவனா? ஒரு காலோட சோரம் செய்யும் ஒரு பொட்டச்சி இந்த மாதிரி செய்யலாமா?
ஏய் அழிக்காதா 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 கேம்ப் அழிக்காத.
இங்க பாரு, உன்னை என்ன செய்ய தெரியுமா? கல்லற சிறந்தால உன்னை அடிக்கிறேன். எப்ப வந்து உன்னை பாக்கணும் தோணுதோ அப்ப வந்து பாக்குற.
கரெக்ட்ல கோமலி கேட்டா அமைஞ்சு போச்சா வேஷம்.
போடி
ஏய்
கடைசியில கோமலிக்கு அருமையான வேஷத்தை கொடுத்துட்டாங்கடா.
போடி. வேணாம்.
டேய் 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 அப்பா டேய்
அண்ணா,
ஓய்.
இதோ என்னை இந்த சிறுத்தால அடிச்சு விட்டீங்க, என்னைக்குங்க எனக்கு விடுதலை?
ஆ ஆ ஆனா தக்க சமயம் வரும் பொழுது உன்னை நான் வந்து சந்திக்கிறேன்.
சரி,
அப்பதான் உனக்கு சிறையிலிருந்து விடுதலை.
அப்படி ஆகட்டும்.
ஆமா.
அது வேணா
டேய் இதுக்கு தானே சொன்னேன் எங்க
ஏன்னா
ஆ
எங்க அத்தையை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்டியா?
ஒரு பெரிய பெண் பாராமபடிக்கு பந்தகால கட்டி வச்சு நீ அகுமானப்படுத்தி விட்ட.
ஆ சரி.
என்னைக்கு இருந்தாலும் சரி அஸ்தாபுரம் நாடு கேட்க வந்துதான் ஆகணும்.
ஆ ஆ
அன்னைக்கு வாங்கடா, உங்களுக்கு ஓம் கூட காதத்தை வச்சிடுறேன்.
ஏ அப்பா, டேய்
ஏ பொண்ணுடா.
சரிங்க தமிழர்களே, இதோ என்ன?
அபிமன்யா, அதாவது உங்களுக்கு திருமணத்தை நடத்துவதற்காக நான் நடத்திய நாடகம்.
ஆ ஆ அப்படியா?
ஏனென்றா உன் தந்தை மகளுக்கு செய்த வஞ்சகத்தால் துரியோதன நாடு நகரத்தை இழந்து காடு வனவாசம் போட்டு விட்டா.
ஆ சரி.
ஒருவேளை பதிமூன்று வனம் முடித்து நாட்டுக்கு வந்தா அவனுக்கெல்லாம் சிறிதளவு கூட பொண்ணும் பொருளும் கிடையாது.
ஆ ஆமா.
அதனால துரியன் நான் தான் பெரிய பெரியவன் என்று சொல்லி மன மமதையோடு ஆறு மேல ஆறு லட்சம், குதிரை மேல ஒரு லட்சம், ஒட்டகத்து மேல ஒன்பது லட்சம் என்று சொல்லி பணக்கார பொற்காசிகள்லாம் பொண்ணும் பொருளும் கும்பல் கும்பலாக குமிந்து கொண்டு வந்தான்.
ஆ பேசுற வடியா. ஆ ஆ ஆ ஆ
இந்த ஆணவத்தை அடக்க வேண்டும்.
ஆ
உன் தந்தைமார்களுக்கு இது நாலு காண வந்தால் அவர்களுக்கு பயன்பட வேண்டும் என்று சொல்லி சமுத்திரத்தில் முழுகி வைத்திருக்கின்றேன்.
ஆ
ஓஹோ, நாடு நகரம் எல்லாம் பறிச்சாங்க,
ஓ அப்படியா?
ஆமா
பொன் பொருள் திரவங்கள் அவங்ககிட்ட இருக்குது.
ஆமா
இது இவங்க பாண்டவங்க பக்கம் இல்ல, இவங்களுக்கு வேணும்னு சொல்லி துரியோதனுக்கு பொண்ணு பங்கும் படுத்தி பொன் பொருளும் சேர்த்துக்கிட்டேன்.
ஆமா. தந்தர் மார்க்கமாக பெண் கொடுப்பதாகவும் நாடகம் செய்து அவனிடம் இருக்கக்கூடிய பொண்ணு மொழி எல்லாம் அகவைத்து சமுத்திரத்தில் வைத்திருக்கின்றேன்.
அப்படியா ஆகட்டும் மாமா. ஆ ஆ ஆ
உன் தந்தைமார்கள் ஐந்து காடு வனவாசம் முடித்து வந்தால் அவர்களிடம் வந்து ஒப்படைத்து விடுவேன்.
ஆ அப்படியாகட்டும்,
இந்த திருமணத்துக்கு நான் செய்த நாடகம் அப்பா இது.
அப்படி தெரியுதண்ணா,
அப்படியாகட்டும் மாமா. ஐயா நாங்கள் ஏதோ பேசிவிட்டோம், எங்களை மன்னித்து வரல வேண்டும்.
தங்கா, என்னை முடியாமல் தவறாக பேசிவிட்டாயே.
என்ன இருந்தாலும் அண்ணனா அண்ணன் தானே.
இருக்கட்டும், எல்லாம் நன்மைக்காகவே. ஆஹ் கேளுங்க சபைகளே, கேளுங்க சபைகளே.
ஆ ஆ
அதாவது வீர அபிமன்யு சுந்தரி கல்யாணம் என்னும் நாடகத்தை ஏட்டில உள்ளதை நாவால் எடுத்துரைத்து எங்களால் முடிந்தவரை நடத்திருக்கின்றோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
நாடகம் நல்லா இருந்தா இருக்க நீங்க ஜோரா கைதட்டுங்க பாக்கலாம்.
அது மட்டும் இல்லாம
அது மட்டுமல்ல, அதாவது மதிப்புக்கு மரியாதை கூடிய திரு ராஜேஷ் அண்ணன் அவர்கள் இதோ போன் பண்ணி வரவழைத்து விடிய முழுத நம்மளே வீடியோ எடுத்தார் அல்லவா?
ஆமா.
அதாவது
அப்ப என்ன
அதாவது love music சேனல் இந்த கலை அழிய வேண்டாம், இதுக்கு மேல மேல இந்த கலை வளர வேண்டும் என்று சொல்லி நம்ம ஒளிபரப்பு செய்து இந்த வீடியோ போட்டார் அல்லவா?
ஆமா.
அதாவது லவ் மியூசிக்காரர்களுக்கும் அது மட்டும் ராஜேஷ் அண்ணவர்களும் நம்ம வீடியோ எடுத்தவர்களும் அது மட்டுமல்ல எந்த முக தங்க முகமாகிய மூங்கல் ஒரு முழு கலகலைத்து நோய் நொடி எலுமிச்சங்கனி எதிர்கனியாக நின்று அதாவது இந்த ஜக்கம்மா சன்னதி கோபுரம் எவ்வாறு பேரும் புகழும் ஓங்கி வளரதோ அவ்வாறு வளரணும் அமோசியம்.
அது மட்டுமல்லாம அது மட்டுமல்லாம பெரும்பாடு பட்டு இந்த ஜக்காமா கோவில் பூசாரி ஐயா அவர்கள் தன் குடும்பத்தோடு ஒன்று கூடி இந்த அம்மனுக்காக ஜப்பா ஜக்கம்மாவுக்காக அன்னபட்சம் கொடுத்து அமர்ந்து சிங்கார சிச்சையிலே திருவிழா சிறப்பாக நடத்துகிறார்.
ஆமா.
அவர் குடும்பம் எப்படி இருக்கணும்?
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.